ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி பதினைந்தாவது தலைப்பு, மௌனத்துக்குரிய நாட்கள். வயிற்று உபவாசம் மாதிரியே இதற்கும் தர்மசாஸ்திரத்தில் அநேக காலங்களை விதித்திருக்கிறது. மௌனேன போக்தவ்யம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். சாப்பிடுகிற காலங்களில் பேசப்படாது என்று அர்த்தம். வாய்க்கு உள்ள இரண்டு வேலைகளில் ஒன்றாக சாப்பிடும்போது இன்னொரு வேலையான பேச்சையும் தரப்படாது. இப்படி விதித்த போதே ருசியையும் கட்டுப்படுத்தியதாக ஆகிறது. மௌனமாக போஜனம் செய்யும் போது இது வேண்டும், அது வேண்டாம், இதற்கு உப்பு போடு, அதற்கு நெய் விடு என்றெல்லாம் சொல்ல முடியாதல்லவா? சோமவாரம், குருவாரம், ஏகாதசி முதலிய நாட்களில் ஒன்றில் மௌனம் அனுஷ்டிக்கலாம். சோமவாரம், குருவாரம் ஆபீஸ் இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமைகளில் மௌனம் இருக்கலாம். பாதி நாளாவது இருக்கலாம். எத்தனையோ காரியங்களை வைத்து கொண்டிருந்தார் காந்தி. ஒரு வீட்டிலே அப்பா என்றாலே எவ்வளவோ காரியம் இருக்கும். அவரை தேசபிதா, ஃபாதர் ஆஃப் the nation என்கிறார்கள். அப்படி இருந்தும் வாரத்தில் ஒரு நாள் மௌனம் வைத்து கொண்டிருந்தார். மௌனமாயிருக்க கட்டுப்படி ஆகாது என்று எவரும் சொல்ல முடியாதபடி அவர் ஒரு எக்ஸாம்பிள். மௌனமும் பட்டினியும் சேர்ந்தால், அதாவது வாய்க்கு இரண்டு காரியமுமே இல்லாமல் இருந்தால், அன்று மனஸ் பரமார்த்திகத்திலே நன்றாக ஈடுபடுவதை அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம். அதனால் அவரவர் இஷ்ட தெய்வத்துக்காக சிவராத்திரியோ ஷஷ்டியோ ஏகாதசியோ பட்டினி கிடக்கிற போது மௌனமாகவும் இருக்கலாம். அம்பாளை உபாசிக்கிறவர்கள் நவராத்திரி பூராவும் மௌனம் இருப்பார்கள். நாம் பலவிதமான பேச்சுக்களை பேசி கெட்ட விஷயங்களை விஸ்தாரம் பண்ணியும் பல பேரை திட்டியும் வாக்தேவியான சரஸ்வதிக்கு அபச்சாரம் பண்ணுகிறோம். இதற்கு பிராயஷ்சித்தமாக சரஸ்வதியின் நட்சத்திரமான மூலத்தில் மௌனம் இருப்பதுண்டு. தினமுமே அரை மணியாவது மௌனமாக தியானம் பண்ண வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.